எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் அறிவழகன் தடை அதையுடைய படத்தோட டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் பேர் குணா பாபு மகதீர் கணேஷ் கதை நாயகர்கள் சாய் சுந்தர் மியூசிக் டைரக்டர் ஃபஸ்ட்டு தடை அதை உடைய படத்தோட ஃப்ரெஷ்ஷோக்கு வந்த அவங்க எல்லாருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டீம் சார்பா நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் குணாபாபு இந்த படத்தில் கதை நாயன் நடிச்சிருக்கேன் அது சொல்கிறது ரொம்ப பெருமை அடைகிறேன் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு படைப்பை நீங்களும் பார்த்தீங்க ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப மெனக்கட்டு எழுதி இயக்கியிருக்கிறாரு எங்களுடைய இயக்குனர் அறிவழகன் அவருக்கு இந்த சமயத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நான் இதுக்கு முன்னாடி வேட்டையன் மாரிசன் அண்ட் திருக்குறள் போன்ற படங்கள்லாம் பண்ணியிருந்தேன் இப்போ இந்த படம் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான படமா இருக்கு ஆல்மோஸ்ட் ஒரு நைன் இயர்ஸ் ஸோ இந்த படம் கண்டிப்பாக எல்லாராலையும் ரசிக்கப்படும் ரசிக்கப்படும் பேசப்படும் பேசப்படும் கதாபாத்திரம் உங்களோட கொடுங்க நம்ம இன்னும் அதிகமாக பேசுவோம் அண்ட் மியூசிக் ஆதரவாக சாய் சுந்தர் வணக்கம் பத்திரிகை மற்றும் இந்த ஷோ பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பேரு சாய் சுந்தர் இது வந்து என்னுடைய தடை என்னுடைய முதல் படம் ஒரு இசையமைப்பாளரா இந்த வாய்ப்பளித்த அறிவழகன் சாருக்கும் எங்களுடைய எடிட்டர் லினோவன் எனக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் படம் பார்த்தீங்க உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் நானும் என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கேன் ஸோ தேங்க்யூ வணக்கம் என் பேர் வந்து திருவாரூர் கணேஷ் நான் இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கேன் இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்த எங்க டைரக்டர் அறிவாளன் நன்றி அது மட்டும் இல்லாமல் எங்களையும் மதித்து இங்கே படம் பார்க்க வந்த எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தை நீங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் சேர்ப்பீங்கிறத நம்புறோம் கண்டிப்பாக சேர்ப்பிக்க சேருங்க நன்றி வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அறிவாளன் சேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி

ஆ மகேஷ் அண்ணனுக்கு அஞ்சு நாள் கால் ஷீட்டு நல்லபடியாக வந்து நடிச்சு தான் கொடுத்தாங்க அதனால எந்த ப்ராப்ளம் இல்லை நல்லபடியாக நடிச்சு கொடுத்து படத்தை முடிச்சு கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் டப்பிங் தான் வரல அது ஏன்னு எங்களுக்கு இப்போ வரையும் தெரில நாங்கள் நிறையா பேர் கால் பண்ணோம் ஃபஸ்ட் டைமுக்கு அப்புறம் செகண்ட் டைம் எங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுறது இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் இல்லை பத்து மாதம் அவரோட டப்பிங்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஒன்றரை வருஷத்தில் ரிலீஸ் பண்ண வேண்டிய படம் ஒன்றரை வருஷத்துல ரிலீஸ் பண்ண வேண்டிய எங்க படம் மூணு வருஷத்து தொற்று இருக்கு அதுல ஒரு வருஷம் மகேஷ் அண்ணனாலதான் அவர் டப்பிங் வரல ப்ரொமோஷனும் வரல எங்களை மாதிரி சின்ன படம் எடுக்கிறவங்க ஒரு நோன் ஃபேஸ் ஆர்டிஸ்ட படத்துல ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க மூலமா எங்க படத்துக்கு கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேர ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபைனலா அவர் எங்களுக்கு எந்த ப்ரொமோஷனுக்குமே ஹெல்ப் பண்ணல ஏன் வரலன்னு எங்களுக்கு தெரியல அங்க எல்லாருமே கால் பண்ணி பாத்துக்கிறோம் பெரிய அலிகேஷன் சரிங்களா ஒன்றரை வருஷம் அவரால் படம் எழுந்து போச்சு சொல்றது வந்து அவர் சைட்ல இருந்து எதாவது நாங்க கேட்டோம்னா நீங்க அதை ஒத்து போய்ங்களா தாராளமா நீங்க அவர்கிட்ட கேளுங்க நாங்க போன் பண்ணிட்டேன் அப்புறம் ஒருத்தவங்க டப் முடிக்காம படத்தை என்ன பண்றது ஒருத்தவங்க டப்பிங் பண்ணாம ஒரு யாருக்குமே தெரியாத ஆர்டிஸ்டா இருந்தா நாங்க வேற யாராவது வச்சு டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணிடலாம் மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட வேற ஒரு வாய்ஸ் வச்சு டப் பண்ணா அது பார்க்க நல்லா இருக்காது ஏத்துக்க மாட்டாங்க அது பெரிய டிராபேக் ஸோ அவரோட டப்பிக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக அவரோட ஃபோன் கால் அட்டன் பண்ணி மகேஷ் என்ன சொன்னார் நீங்கள் வேறு யாராவது வச்சு டப் பண்ணிக்கன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஆளை வச்சு டப் பண்ணி படத்தை முடிச்சுருக்கோம் ஸோ இது அலிகேஷன் இது வந்து இதுக்கு நானுமே சாட்சி நானும் மகேஷ் சார்கிட்ட பேசினேன் நிறைய பர்சன் ரீசன் சொன்னார் எல்லாருக்குமே லைஃப்ல பர்சனல் ரீசன்ஸ் இருக்கு இருந்தாலுமே வந்துட்டு இந்த சினிமா சினிமாக்காக உழைச்சிட்டு இருக்கோம் நாங்களாம் புது டீம் ஆக்சுவலா அவர் அங்காடி தலை ஃபேமிலியான ஒரு ஃபேம் அதுக்காக தான் இவர் சூஸ் பண்ணாங்க அவெல்லாம் வந்தோன்னா இன்னும் இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா வெளியே தெரியும் தெரிய தெரிஞ்சுக்கொண்டது எங்களோட நம்பிக்கை அண்ட் என்ன சார் ரிக்வஸ்டாக பட் ஸ்டில் அவர்கிட்ட எந்த கான்டாக்டும் இல்லை காத்துக்கிறப்புகளை நடிச்சிருக்காரு காத்துக்கிறப்புகளை வந்து டப்பிங் எல்லாம் பண்ணி கொடுத்தாரு நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம் எங்களுடைய பட டீமுக்கு அதுல எல்லா அப்டேட்டுமே அவர் பாத்துக்கிட்டு இருக்காரு தெரியும் ஆனா அவர் எந்த ப்ரமோஷன்ஸ் கலந்துக்கல அவர் இன்ட்ரஸ்ட் எடுத்துக்கல அது ஏன்னு தெரியல என்ன காஸ்ட் எல்லாரும் தெரியும் எல்லாருமே பேமெண்ட் எல்லாம் கரெக்டா கொடுத்தாச்சு அவருக்கு என்ன பிசி எங்க யூடியூப் சேனல்ல இருக்கான்னு தெரியல குழந்தைய கொல்றாங்க அந்த குழந்தை இன்னொத்துன குறாங்க என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி எதுக்கு அந்த கதை ஃபர்ஸ்ட் ஏன் இந்த கதை அப்படின்னா நாங்க ஒரு சின்ன டீம் பெரிய பெரிய படங்கள் வரும் பொழுது எங்க படம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா கதை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அது நான் ரொம்ப தெளிவா இருந்தேன் கதை ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா இட் ஷட் பீ a எல்லா கதையோட கம்பேர் பண்ணும்போது வேறுபட்ட கதைக்களமா இருக்கணும் அதை பிளான் பண்ணி பண்ணது தான் இந்த ஸ்டோரி ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி ரெண்டு ஸ்டோரி ஒரு ஸ்டோரிக்குள்ள இருக்கு இந்த மாதிரி ஸ்கிரீன் பிளே நாங்கள் யோசிச்சு பார்த்தோம் டிஸ்கஸ் பண்ணி பார்த்தோம் இதுவரை எந்த தமிழ் சினிமாவிலும் இல்லை அதனால மக்களுக்கு பிடிக்கும் நம்பி இதை எடுத்தோம் இந்த படத்து மூலமா மக்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா மூணு விஷயங்கள் ஒண்ணு நீங்க உன்ன ஜெயிக்கணும்னு நினைச்சா எந்த காரணத்திலயும் விட்டுறாதீங்க கடைசியில ஒரு மேஜிக் நடக்கலாம் நீங்க ஜெயிச்சிடலாம் கடின உழைப்போட இருங்க ரெண்டு கல்வியுடைய முக்கியத்துவம் என்ன நான் சொல்றது மறுக்கப்பட்ட கல்வி இல்லை சாதாரணமான ஒரு மனிதனால எடுக்க முடியாத ஒரு கல்வி அந்த கல்வியை எடுத்துக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அட் த சேம் டைம் தனக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்ச ஒரு கல்விய நிறைய பேரு யூஸ் பண்ணிக்கிறது இல்லை அவங்களும் அந்த கல்வியை நல்லபடியா யூஸ் பண்ணி சமுதாயம் நல்ல பாதையில போகணும் அப்படிங்கிறது எங்களோட செகண்ட் தாட் தேர்டு சோசியல் மீடியா இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அடிப்படை உணவு உடை இருப்பிட மாதிரி சோசியல் மீடியா நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கு அந்த நாலாவது இடத்தை பிடிச்ச சோஷியல் மீடியா அந்த இடத்துல என்ன இருக்குன்னு அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் இருக்குன்னு நான் விருப்பப்படுறேன் அது மக்களுக்கு எல் எல்லாருக்குமே வி சுட் சேவ் அவர் டைம் நான் சொன்ன மாதிரி உலகத்திலே விளம்பரிக்க முடியாத ரெண்டே விஷயம் ஒன்று உயிர் இன்னொன்று நேரம் அந்த நேரத்தை மக்கள் எப்படி பயனுள்ளதா பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கமர்ஷியல் எலமெண்ட் மூலமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் சொல்லணும் விருப்பப்பட்டோம் சோ இந்த படத்துல படத்துல வந்து வாழ்த்துக்கள் உங்களுக்கு போது கொஞ்சம் யோசிச்சு உணர்புமா எடுங்க எடுத்தும் நிறைய இடத்துல தேவையில்லாத யூடியூப் பண்ற கண்ட் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்கும் அந்த கடைசி சீன்ல அந்த வெட்டுப்பட்டு தூக்கிட்டு போய் போறது அது தெரியுது ஒரு அதே போல மூணு பேரும் கடைசி வரும்போது

அப்படி நான் மட்டும்தான் அந்த யூடியூப் சேனல் பண்றவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே அது பயன் அவருக்கும் அந்த ஒரு மணி நேரத்துக்கு சம்பந்தமே இல்லாம சும்மா பொழுதுபோக்குக்காக அவர் ஹவர் ரெண்டு மணி நேரம் செலவு பண்றத நான் தவறுன்னு சொல்ல விருப்பப்பட்டேன் அவ்வளவுதான் நான் வேற யாரும் இல்லை அதே யூடியூப் சேனல்ஸ்ல என்னென்ன நல்லது இருக்குங்கிறது நான் என் படத்துல சொல்லியிருக்கேன் ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் கொடுக்கலாம் அதே நேரத்துல நாட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லலாம் மக்களுக்கு விழிப்புணர்வுக்குற மாதிரியான நிறைய கருத்துகள் இருக்கு நிறைய இன்ஜினியரிங் வீடியோஸ் மெக்கானிக்கல் வீடியோஸ் ஏரோநாட்டிக்கல் வீடியோஸ் ஸோ இந்த மாதிரி அறிவு சார்ந்த வீடியோ அதே யூடியூப்பில் தான் இருக்குது அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம் தேவையில்லாத நம்ம பார்க்க வேண்டியதில்லை பண்ண வேண்டியது இல்லை அப்படிங்கிற மட்டும்தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன் டைம் வந்து சேவ் பண்ணுன்னு நீங்கள் தான் சொன்னீங்கல்ல அடுத்த படத்தில் எல்லாருடைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அண்ணா ஆனா இன்னும் புரியல இது கண்டென்ட் வந்து உங்களுக்கு புரியலையா இல்ல என்ன பிரச்சனை தெரியல

ஒரு <laughs> <laughs> <laughs>

அண்ட் ரீசெண்டாக ஸ்கிரிப்டை பற்றி அண்ணன் கேட்டாப்பில் இப்போ மகாராஜனோட படம் வந்துச்சு விஜய் சேதுபதி நிதில் நிதில் பண்ணாங்க அது ஸ்கிரீன் ப்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க கரண்ட்ல ஒரு பாஸ்ட்டை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க அது மாதிரி தடை அதை உடையில ஒரு புதுசான ஒரு அட்டம்ப்ட் யூனிக்கான ஒரு ஸ்கிரீன் ப்ளே பண்ணியிருக்காரு அறிவழகன் மீடியா எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அது அதை வச்சு தான் அந்த கண்டென்ட் அந்த ஸ்கிரிப்ட் வந்து மக்கள் ரீச் பண்ணும் ஸோ தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எங்களை கலாயங்க திட்டங்க தப்பு கிடையாது ஆனால் பதில் சொல்ல எப்போ எங்க கூப்பிட்டாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஸோ இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும் அதுக்காக இந்த ப்ரெஷ் ஷோ நடத்தப்பட்டது ஸோ நாங்கள் புது டீம் பார்க்குறீங்களா நான் ஆல்ரெடி முப்பது படம் நினச்சிருக்கேன் இருந்தாலுமே ஃபேஸ் ரெக்கக்னிஷன் இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக இருக்கு அது இல்லைனா நமக்கு வாய்ப்பு கிடைக்காது ஸோ இந்த படம் அந்த ஒரு ரெக்கக்னிஷன் எனக்கு மட்டும் இல்லை புது இயக்குனர் பணம் போட்டிருக்காரு பணம்னா சும்மா சேவிங்ஸ் பேங்க்ல எடுத்து போடலைங்க இஸ் ஸ்டில் ஒர்க்கிங் ஜெர்மனில் கஷ்டப்பட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் வேலை செஞ்சு வந்த மனுஷன் நானும் பேங்க்ல வேலை செஞ்சு வந்த மனுஷன் தான் இசை மட்டும் ஃபுல்லாக இப்போ ஃபுல் டைமாக இருக்கேன் ஸோ எங்களுக்கு சர்வைவல்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குங்க இன்றைக்கி வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது இன்ஸ்டாகிராம்ல ஃபேமிலி ஆனால் தூக்கி வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்ப நாங்களாம் எங்க போறது குழந்தை குட்டி எல்லாத்தையும் போய் ஊர்ல விட்டுட்டு வந்து கஷ்டப்பட்டு இன்னும் ஒரு பேச்சுல வந்துட்டு நாற்பது நாற்பது வயசு கல்யாணம் வாங்க இருக்காங்க இன்னும் நிறைய பேர் வயிற்றுல இருக்குங்க ஆக்சுவலி ஸோ இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஸோ டேலண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க வேற ஆள் லைக் டேலண்டட் பெருமையா சொல்லிக்கலாம் நாங்களே பீத்திக்கல படம் பாருங்க பார்த்துட்டு டேலண்டா நீங்க கழிவு கொடுத்துங்க எங்களுக்கு லைக் எங்களுக்கு வந்து லைக் இன்னும் மீடியா இருக்குது நீங்க என்னன்னா எங்க சாடிக்கலாம் ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா அந்த ரெண்டு பேர் யாரு காத்துக்கிறது யாரு அதாவது தேவையில்லாத கண்டென்ட் பண்ணிட்டு உள்ள அவனுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பீங்க கண்டிப்பா ஸ்டார்டிங் கதை சொல்லிட்டு அவனும் தேவையில்லாத கண்டென்ட் பண்றாரு இவங்களுக்கு தேவையில்லாத கண்டென்ட் இன்ஸ்டாகிராம்ல பண்ணிருப்பாங்க எங்க படத்துல பண்ணிருக்காங்களான்னு பாருங்க பண்ணிருக்க மாட்டாங்க மத்தவங்க வாய்ப்பு கொடுக்கலாம் நான் சொல்றேன் அவங்களை தவிர்த்து மத்தவங்க கொடுத்துருக்கலாம் நீங்க அங்காளி தேர்வு தூக்கி போட்டு வேற யாராவது கொடுத்துருலாம்ல

இருபது முப்பத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது தேட்டர் போய் பாருங்க நிறைய தேட்டர்ஸ் நாங்கள் அப்ரோச் பண்ணிருக்கோம் எவ்வளவு கிடைக்கிறது எங்களுக்கு தெரியல இன்னைக்கு இருக்க சார்ஜ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் லிஸ்டிங் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகும் நினைக்கிறேன் கணிசமான தேட்டர் கிடைச்சா கூட ஃபஸ்ட்டு ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கண்டென்ட் தான் அறிவியல் கொடுத்துருக்காரு தயவு செஞ்சு கொஞ்சம் மனசாட்சியோடு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எங்கள் டீமுக்கு தடை அதை உடை டீம் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தடை அதை உடை சோ எல்லாமே